Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விநாயகர் சதுர்த்தி தகவல்களை தான் இப்போது பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி அன்று வீட்டில் வைக்கப்பட்ட விநாயகர் சிலையை எத்தனை நாட்கள் வைத்திருக்க வேண்டும் என்பது அவரவர் வசதி மற்றும் நம்பிக்கையை பொறுத்தது. தினமும் அவருக்கு பூஜைகள் செய்ய முடிந்தவர்கள் விருப்பப்பட்ட நாட்கள் வரை வைத்திருப்பார்கள். இதற்கு ஒரு குறிப்பிட்ட விதிமுறை இல்லை. பொதுவாக பின்பற்றப்படும் வழிகாட்டுதல்கள் என்னென்ன, விநாயகரை ஏன் நீரில் கரைக்கிறார்கள் எனும் தத்துவத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் ஐந்து நாட்கள் விநாயகர் சதுர்த்தி என்று பூஜை செய்து அதற்கு அடுத்த நாள் மதியத்திற்குள் சிலையை நீரில் கரைப்பது ஒரு சில இடங்களில் வழக்கத்தில் உள்ளது. மூன்று நாட்கள் வீட்டில் வைத்து வழிபட்டு மூன்றாவது நாள் இறுதியில் அல்லது நான்காவது நாள் காலையில் சிலையை நீரில் கரைப்பது பரவலாக பின்பற்றப்படும் ஒரு முறையாகும். ஐந்து, ஏழு அல்லது பத்து நாட்கள் சிலர் தங்களுடைய வசதி மற்றும் பக்திக்கு ஏற்ப ஐந்து, ஏழு அல்லது பத்து நாட்கள் வரை விநாயகர் சிலையை வீட்டில் வைத்து தினமும் பூஜை செய்து வழிபடுவார்கள். மகாராஷ்டிரா போன்ற வட மாநிலங்களில் விநாயகர் சதுர்த்தி விழா பத்து நாட்கள் கொண்டாடப்பட்டு பதினோராவது நாள் விசர்சனம், அதாவது சிலை கரைத்தல் செய்வது வழக்கம். எனவே நீங்கள் உங்களுடைய குடும்ப வழக்கத்திற்கு ஏற்ப எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் விநாயகர் சிலையை வீட்டில் வைத்து வழிபடலாம். இருப்பினும் களிமண் சிலை என்பதால் சிலையை அதிக நாட்கள் வைத்திருந்தால் அது உலர்ந்து அல்லது உடைந்து போக வாய்ப்புள்ளது. அதனால் விரைவிலேயே கரைத்து விடுவது நல்லது. விநாயகர் சதுர்த்தி பூஜையில் பல முக்கியமான நிகழ்வுகள் இருந்தாலும் விநாயகர் சிலையை நீரில் கரைப்பது, அதாவது விநாயகர் விசர்சனம் என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. இதன் பின்னணியில் உள்ள தத்துவம் பற்றி அறிந்து கொள்ள இருக்கிறோம். மண்ணிலிருந்து வந்த மனிதன் மண்ணுக்கே திரும்புவான் என்பதைப் போல மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை மீண்டும் மண்ணுக்கே திரும்புகிறார். இது நம் அனைவரும் இயற்கையிலிருந்து வந்தவர்கள், இயற்கைக்கு திரும்ப வேண்டும் என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது. விநாயகர் புதிய தொடக்கங்களை அருள்பவர். அவர் சிலையை நீரில் கரைப்பது ஒரு சுழற்சியின் முடிவை குறிக்கிறது. இது அழிவு என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு புதிய ஆக்கத்தின் தொடக்கம் என்பதை குறிக்கிறது. பிள்ளையார் சிலையை நீரில் கரைக்கும் முன் கற்பூரம் ஏற்றி வைத்து மனதார பக்தியுடன் தடைகளை நீக்கி இனிவரும் காலம் யாவிலுமே வெற்றியை கொடு இறைவா என்று பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். விநாயகர் சிலை நீரில் கரைந்து மறையும் போது அவர் நம்மிடம் இருந்து விடை பெற்று மீண்டும் பரம்பொருளுடன் ஐக்கியமாகிறார் என்பதை இது சிம்பாலிக்கலை உணர்த்துகிறது. விநாயகர் விசர்சனம் என்பது ஒரு கொண்டாட்ட நிகழ்வாகவே சொல்லப்படுகிறது. மக்கள் அனைவரும் ஒன்று கூடி பக்தி பாடல்களை பாடி ஊர்வலமாக சென்று விநாயகர் சிலையை நீர்நிலைகளில் கரைப்பார்கள். இது ஒரு சமூக நிகழ்வாகவும் இறை வழிபாட்டின் உச்சகட்டமாகவும் பார்க்கப்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.